திருச்சிற்றம்பலம். திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தின் அடியில் குருவடிவாக எழுந்தருளி மணிவாசகப் பெருந்தகைக்கு அருளார் அமுதத்தை வழங்கிய சிவபெருமான் அருட்கண் பாலித்து சிதம்பரத்தில் ஆன்மாக்கள் உய்ய அனவரதமும் ஆனந்த தாண்டவம் புரிந்து அருளுகின்றோம், அவ்விடம் வருக என்று ஆணை தந்து மறைந்து அருளினார். கேட்ட வாதவூரடிகள் திடுக்கிட்டு குருவின் திருமேனி காணும் இணையில்லா இன்பத்தை இழக்கின்றோமே என்று இறங்கி அன்பரோடு மறுவுதலாகிய சிவநெறியில் தலைப்படுபவராக அடியார் கூட்டத்தை அடைந்தார். அங்கு அடியார்களும் தாமுமாக குருந்த மரத்தடியில் தெய்வ பீடிகை ஒன்று செய்து அதில் குருநாதனுடைய திருவடி தாமரைகளை அமைத்து வணங்கி வந்தார். ஒரு நாள் இவர் உள்ளத்து இறைவன் அடியடைந்தார். அன்பிலர் ஆயினும் பாடி பரவுவாராயின் இறைவன் அவர்க்கு இறங்கி அருள் செய்வான் என்ற எண்ணம் திருவருள் விளக்கத்தால் தோன்றியது. உடனே மங்களச் சொல் யாவற்றிற்கும் தலையாதும் தான் மங்களமாதலே அன்றி தன்னை செபிப்பார்க்கும் தியானிப்பார்க்கும் பெரும் மங்களம் தரவல்லதும் வேத விருட்சத்து வித்தாய் உள்ளதும் ஞானசம்பந்த பெருந்தகையரால் வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது என்றும் செந்தமிழ் ஓம்பும் செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் ஆவது என்றும் திருநாவுக்கரசு சுவாமிகளால் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது என்றும் நாவினுக் கருங்கலம் நல்லக விளக்க என்றும் பாராட்டப் பெறுவதும் தூலம் சூக்குமம் அதிசூக்குமம் என்ற மூன்று முறைகளால் பரிபாக நிலைக்கு ஏற்ப ஓதப்பெறுவதும் ஆகிய திரு ஐந்தெழுத்தை முதலாக வைத்து நமச்சிவாய வாழ்க என இக்கலி வெண்பாவை அருளிச் செய்தார்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.